வணக்கம். All In One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாம் ஸ்ரீராமர் அவருக்கு ராமச்சந்திரன் என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். நாம் நம்மளுடைய சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி ஸ்ரீராமருக்கு ராமச்சந்திரன் என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்பதை நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது மகாவிஷ்ணுவுக்கு ஆயிரக்கணக்கான பெயர்கள் உள்ளன. மகாவிஷ்ணுவின் ஒவ்வொரு அவதாரத்திற்கும் பல பெயர்கள் உள்ளன. அதாவது மகான்கள், ரிஷிகள் போன்ற ஆழ்வார்கள் போன்றவர்கள் பல பெயர்களை பாடி போற்றி பாடி அவருக்கு பல பெயர்கள் சூட்டினாலும் அவருக்கு ராமச்சந்திரன் என்ற பெயர் எப்படி வந்தது என்பதை நாம் பார்க்கலாம். ராமாயணத்தில் பார்த்தோம்னா வாலியும் சுக்ரீவனும் மிகுந்த நட்புடையவனாகவும் மற்றும் அவர்கள் இருவரும் அண்ணன் தம்பியாக இருந்தார்களாம். அதாவது வாலியும் சுக்கிரனும் இரண்டு பேரும் வானர வீரர்கள். அவர்கள் இருவரும் ரொம்ப பாசமுடையவர்கள், அன்பு உடையவர்கள் மற்றும் ஒற்றுமை உடைய அண்ணன் தம்பிகளாவார்கள். அதாவது வாலியும் சுக்ரீவனும். இதில் பார்த்தோம்னா வாலி என்கின்ற வானர வீரன் அவர் மிகவும் பலசாலியாகவும் வலிமை உடையவனாகவும் வீரமிக்கவராகவும் ஞானமுடையவராகவும் இருந்தாராம். இவ்வாறு பாசமுடைய அண்ணன் தம்பிகளாக இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு அசுரனை துரத்தி கொண்டு வாலி ஒரு குகைக்குள் நுழைந்தான். அதாவது அந்த அசுரனை வதம் செய்வதற்காக வாலி அவனை துரத்தி ஓடினாராம். அந்த அசுரனை துரத்தி கொண்டே ஓடும் பொழுது ஒரு குகைக்குள் புகுந்தான். அப்பொழுது குகை வாசல்ல சுக்ரீவன் நின்று கொண்டிருந்தானாம். அப்போ குகை வாசல்லேருந்து உள்ளுக்குள்ளேருந்து இரத்த வெளாறு, இரத்த ஆறு வெளியே வருவதை சுக்ரீவன் கண்டார். உடனே குகையை மூடிக்கொண்டு நின்னார்.
வாலியை தான் அந்த அசுரன் வதம் செய்தார் என்று சுக்ரீவன் நம்பி குகை வாசலை கதவை மூடிட்டு அவர் வெளியே நின்றாராம். குகை அதாவது குகையை முழுமையாக தாழ்பால் இட்டு மூடிட்டு வெளியே குகை வாசலில் நின்று கொண்டிருந்தாராம். ஆனால் குகைக்குள் வாலி அசுரனை வதம் செய்தார். அதனால்தான் அந்த ரத்தம் ஓடிக்கொண்டிருந்தது. அப்பொழுது வாலி குகை கதவு மூடிக்கொண்டிருக்கிறதை பார்த்து சுக்கிரீவன் மீது பொறாமை கொண்டு, அதாவது கோபம் கொண்டு, ஆத்திரம் கொண்டு, அதாவது சுக்ரீவன் மீது வஞ்சம் கொண்டார். ஏனெனில் அவன் மீது சந்தேகம் பட்டு கதவு மூடிக்கொண்டிருக்கிறது, சுக்ரீவன் தான் கதவை அடைத்து விட்டான் என்று நம்பி அவன் மீது கோபப்பட்டான். அதன் பின் எப்படியோ வாலி அந்த குகையிலிருந்து நாட்டுக்கு வந்து சுக்ரீவனை அடித்து துவைத்து அவனுடைய நாட்டை கைப்பற்றி நாட்டை விட்டு அவனை வெளியே துரத்தி அவனுடைய மனைவியை கைப்பற்றினான். அப்பொழுது அந்த நேரத்தில் வாலியை சுக்ரீவனுக்கு எதுவுமே செய்ய முடியாமல் நின்றான். வாலியின் வல்லமையும் மற்றும் பலமும் அதிகமாக உள்ளது. அவனை எதுவுமே செய்ய முடியாமல் தவிர்த்து நின்றான். அப்பொழுது அந்த நேரத்தில்தான் காட்டுக்குள் சீதாதேவியை தேடி ஸ்ரீ ராமர் மற்றும் அனுமன் வந்து கொண்டிருக்கும் பொழுது அனுமனிடமும் ராமரிடமும் சுக்ரீவன் அவனுடைய கதையை கூறி நட்பு கொண்டான். அப்பொழுது ராமன் சுக்ரீவனுடைய நாட்டையும் மற்றும் மனைவியையும் மீட்டு தருவதாக வாக்களித்தார். இப்போ நம்ம வாலியின் வதம் பற்றி பார்க்கலாம். அதாவது வாலி மிகவும் பலசாலி மற்றும் பராக்கிரம உடையவர் என்று ராமபிரானிடம் சுக்ரீவன் எடுத்துரைத்தாராம். இது மட்டுமல்லாமல் வாலி ஒரே பாணத்தில் 7 மரங்களை துளைத்து விடுவான் என்று ராமரிடம் கூறினார். அதேபோல் உங்களால் செய்ய முடியுமா? அந்த வீரமிக்க செயலை உங்களால் செய்ய முடியுமா என்று சுக்ரீவன் ராமரிடம் கேட்டாராம். அதற்கு ராமன் ஒரே பாணத்தில் 7 மரங்களை துளைத்துவிட்டு தன்னுடைய வீரத்தை சுக்ரீவனிடம் காண்பித்தாராம். இதை கண்டு பெரும் மகிழ்ச்சியும் சந்தோஷம் அடைந்த சுக்ரீவன் வாலியை சண்டைக்கு அழைத்தாராம்.
அதாவது வாலியும் சுக்ரீவனும் ஒரே மாதிரி இருந்ததால் ராமபிரானுக்கு ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ராமர் குழப்பம் அடைந்தார். அப்பொழுது வாலி சுக்ரீவனை அடித்து நொறுக்கி ஓட ஓட விரட்டி சண்டை போட்டாராம். பலத்த அடிபட்டு காயத்துடன் சுக்ரீவன் அழுது கொண்டு தரையில் விழுந்து ராமரை, ராமா என்னை கைவிட்டு விட்டாயே, நான் உன்னையே நம்பிக்கொண்டிருந்தேனே என்று அழுது புலம்பினானாம். இதையடுத்து ராமர் இருவரும் முக ஒற்றுமை ஒன்று போல இருப்பதால் வாலி என்று உன்னை தாக்கிவிட்டால் என்ன செய்வது என்று நான் ஒன்றும் செய்யவில்லை என்று கூறினாராம். அப்போது ராமர் சுக்ரீவனிடம் ஒரு மாலையை கொடுத்து, இதை நீ கழுத்தில் அணிந்து கொள், நீ வாலியிடம் இப்பொழுது சண்டைக்கு போ, சண்டைக்கு போகும்பொழுது நீதான் வெற்றி பெறுவாய் என்று கூறி அவரை வாலியிடம் சண்டை போடுவதற்கு போரிடுவதற்கு சுக்ரீவனை அனுப்பி வைத்தாராம். நிச்சயம் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று ராமர் சுக்ரீவனிடம் கூறினாராம். அப்போது சுக்ரீவன் ராமபிரானிடம், யார் வாலி எதிரில் நின்று சண்டை போடுகிறார்களோ அவருடைய பாதி பலத்தை வாலி எடுத்துக்கொள்வான் என்று ராமரிடம் கூறினாராம். அதையடுத்து ராமர் ஒரு மரத்தின் பின்னால் நின்று வாலியின் மீது அம்பு எய்தி வாலியை வதம் செய்தார். இப்போது வாலியின் சாபத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ராமபிரானின் பாணம் வாலியின் மீது தாக்கியது. அதனால் வாலி சுருண்டு கீழே விழுந்து, ராமா இந்த செயல் உனக்கு தகுமா? என்னை நீ மறைந்து நின்று தாக்கினாயே, ஒரு மரத்தின் பின்னாடி இருந்து என்னை தாக்கி என்னை வீழ்த்தினாயே, இது தர்மத்திற்கு புறம்பான செயலாகும். மற்றும் எப்பொழுதும் நேருக்கு நேர் நின்று சண்டை போடுவதே ஒரு வீரனுக்கு அழகு என்று கூறினாராம். உனக்கும் எனக்கும் பகை ஒன்றும் இல்லை, ஆனால் நீ மரத்திற்கு பின்னால் நின்று என்னை மறைமுகமாக தாக்கினாய் என்று கூறினாராம். ராமா, நீயோ ஒரு கோழை போல் ஒரு மரத்திற்கு பின்னால் அம்பு எய்தி என்னை தாக்கினாய் என்று கூறினாராம். முதல் முறை அடி வாங்கிய போதும் இரண்டாவது முறை சண்டைக்கு சுக்ரீவன் கூப்பிடும் பொழுது என்னுடைய மனைவி இதில் ஏதோ ஒரு சூது இருக்கிறது என்று எச்சரித்துள்ளாள். நான் சிந்திக்காமல் என்னுடைய தவறுதான் என்று கூறினாராம். நான் துளி கூட சிந்திக்காமல் போருக்கு வந்தேன் என்று வாலி கூறினாராம்.
ஆனால் உலகிற்கே வழிகாட்டியாக இருக்கும் நீ இந்த தவறை செய்யலாமா? அதாவது வானத்தில் இருக்கும் சந்திரனுக்கு களங்கம் இருப்பது போல் நீ இந்த உலகம் இருப்பது வரை உனக்கு களங்கம் விளைவிக்கும் என்று கூறினாராம். அதனால் இனிமேல் உன்னுடைய பெயர் ராமன், அதன் கூட சந்திரன் என்று ராமச்சந்திரன் என்று எல்லோரும் அழைக்கட்டும் என்று சாபமிட்டாராம். இந்த காரணத்தால் தான் ராமரின் பெயர் ராமச்சந்திரன் என்று அழைக்கப்படுகிறது. சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ராமருக்கு ராமச்சந்திரன் என்று பெயர் ஏன் அழைக்கப்படுகிறது என்பதை நாம் விரிவாக பார்த்தோம். நம்மளுடைய சேனலை லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கிறது. இதன் மூலம் ஒரு புண்ணியம் கிடைக்கிறது. நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.